நம்ம அந்த 1 to 1க்கு ரெடியாக இருக்கோமா? அவர் இயற்கையாகவே நம்ம 1 to 1 அப்படின்னா என்னை பொறுத்த வரைக்கும் கிடையவே கிடையாது. இப்போ வர புதிய தலைமுறைகள், நம்ம ஜென்சின்னு சொல்கிறோமே, அவங்கெல்லாம் என்ன நினைக்கிறாங்கன்னா, ஏன் நம்ம வந்து இன்னொருத்தனை பார்த்து கல்யாணம் பண்ணிக்கிட்டு அவனுக்கு அடிமையாக இருந்துக்கிட்டு வாழ்க்கையில் நம்ம இஷ்டத்துக்கு வாழ முடியாமல் அவன் கூட காம்ப்ரமைஸ் பண்ணிக்கிட்டு அவன் சொல்கிறதெல்லாம் கேட்டுக்கிட்டு எதுக்காக நம்ம இப்படி வாழணும்? நம்மளே சம்பாதிப்போம், நம்ம இஷ்டத்துக்கு நம்ம வாழ்வோம். எது நம்ம எல்லாருமே ஒரு மேமல் தான், அதாவது அனிமல் தான். பேசிக்கலாக நம்ம பயாலஜிக்கலி நம்மளும் ஒரு அனிமல் தான். நம்ம சொல்லுவோம்ல, குரங்குலேருந்து தான் வந்தோம் அப்படின்னு சொல்கிறோம்ல. ஸோ நம்ம அந்த உள் உணர்வு அப்படிங்கிறது அந்த விலங்கியல் உணர்வு தான். இந்த ஹியூமனிட்டி அப்படிங்கிறதே ஒரு ஆர்டிஃபிஷியலான ஒரு பிஹேவியர் தான், ஃபார் குட் ரீசன்ஸ். நம்மளோட உள் உணர்வு வந்து ஒரு விலங்கியல் உணர்வு. ஒரு ஆணா இத்தனை வருட அனுபவத்துலேருந்து ஸ்ட்ராங்காக சொல்லுவேன், நமக்கு வந்து உள்ளுக்குள்ளேருந்து அந்த விலங்கியல் உணர்வு தான் இருக்குது. ஒரு நாய் மாதிரி, ஒரு குரங்கு மாதிரி ஒருவனுக்கு ஒருத்தையெல்லாம் வாழாமல் அந்த பவுண்டரியை தாண்டி ஏதாவது செய்ய முடியுமான்ற எண்ண ஓட்டங்கள் வரதான் செய்யும். ஆனால் அதையும் தாண்டி இந்த ஹார்ன்பில் மாதிரி இப்போ இன்றைக்கி வந்து ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபாக, கணவன் மனைவியாக சேர்ந்து சந்தோஷமாக ஒரு 20 வருஷம் 25 வருஷம் வாழ்கிறது அப்படிங்கிறதே ஒரு பெரிய அதிசயமாக மாறிடுச்சு. இந்த டிவோர்ஸ் அப்படிங்கிறதும் ரொம்ப காமனான விஷயமா மாறிடுச்சு, இன்னும் வேகமாக மாறிக்கிட்டேவும் இருக்குது. இப்போ வர புதிய தலைமுறைகள், நம்ம ஜென்சின்னு சொல்கிறோமே, அவங்கெல்லாம் என்ன நினைக்கிறாங்கன்னா, ஏன் நம்ம வந்து இன்னொருத்தனை பார்த்து கல்யாணம் பண்ணிக்கிட்டு அவனுக்கு அடிமையாக இருந்துக்கிட்டு வாழ்க்கையில் நம்ம இஷ்டத்துக்கு வாழ முடியாமல் அவன் கூட காம்ப்ரமைஸ் பண்ணிக்கிட்டு அவன் சொல்கிறதெல்லாம் கேட்டுக்கிட்டு எதுக்காக நம்ம இப்படி வாழணும்? நம்மளே சம்பாதிப்போம், நம்ம இஷ்டத்துக்கு நம்ம வாழ்வோம், எதுக்கு நமக்கு இன்னொரு பார்ட்னர், நமக்கு எதுக்கு இன்னொரு கணவர் அப்படிங்கிற அளவுக்கு சிந்தனை போய்கிட்டு இருக்கு. எல்லாருக்குமே ரொம்ப சந்தோஷமான ஒரு பார்ட்னர் கிடைப்பாங்க அப்படின்னு சொல்ல முடியாது தான். ஆனால் என்னோட ஒரு 25 வருஷ இந்த மேரேஜ் லைஃப்ல இருந்து அப்படி நம்ம ஒரு ஹாப்பி கப்புலாக வாழ முடியுமா, காம்ப்ரமைஸ் இல்லாமல் நம்ம சந்தோஷமாக ரெண்டு பேர் சேர்ந்து வாழ்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா அப்படிங்கிறதெல்லாம் டீட்டெயிலாக இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். இந்த டிவோர்ஸ் அப்படின்னு சொல்கிறோமே, இது வந்து இந்த ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் யாரோ ஒருத்தர் இன்னொருத்தரை பிரிஞ்சு வாழ்கிறதுக்கு நம்ம அழகாக யூஸ் பண்ணுற ஒரு டேர்ம், ஒரு வார்த்தை. இதில் பியூட்டி என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி நம்ம ஈஸியாக ஒரு நல்ல உறவை ரொம்ப நாள் சேர்ந்து அது பயங்கர கமிட்டடாக உனக்கு நான் எனக்கு நீன்ற அளவுக்கு அவ்வளோ விட்டு கொடுத்து சந்தோஷமாக வாழக்கூடிய ஒரு ரிலேஷன்ஷிப்பை பட்டுன்னு வெட்டிட்டு அப்படியே தூக்கி எறிஞ்சிட்டு நீ யாரோ நான் யாரோ அப்படிங்கிற மாதிரி பிரிஞ்சு போகிறதுக்கான வாய்ப்பு வெறும் இந்த ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபுக்கு நடுவில் மட்டும்தான் இருக்குது. அப்பாவையோ அம்மாவையோ அண்ணனையோ தம்பியோ வேற எந்த உறவையும் நம்ம இந்த மாதிரி பட்டுன்னு தூக்கி எறிஞ்சிட்டு போகிறதே கிடையாது. ஆனால் அந்த ஐரனின்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி இந்த ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் தான் இருக்கிறதுலே ரொம்ப நெருக்கமான அந்யூன்யமான ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு பாண்டிங்கோடு இருக்கக்கூடிய உறவு. அதே சமயத்தில் அந்த உறவை தான் பட்டுன்னு தூக்கியும் நம்மளால் போட்டுட்டு போக முடியுது. வேற எந்த உறவுகளையும் சண்டையே போட்டாலும் அந்த மாதிரி டிவோர்ஸ் பண்ணுறேன்ற மாதிரி தூக்கி போட்டுட்டு நம்மளால் போக முடியறதில்ல, முடியாது. நான் வந்து Very very happily married for 25 years. ரொம்ப சந்தோஷமான ஒரு கணவன் மனைவியாக இன்றைக்கும் ஃப்ரெண்ட்ஸாக நல்ல ஹாப்பி கப்புலாக இருக்கும். அதே மாதிரி 2 பசங்க இருக்காங்க. ஒரு குடும்பமாக ரொம்ப சந்தோஷமான ஆரோக்கியமான ஒரு குடும்பமாக இருக்கும். ஆனால் அதே சமயத்தில் ஒரு ஆணா, ஒரு மேனா, பயாலஜிக்கலாக எனக்குள்ள உள்ள அந்த இன்ஸ்டிங்க்ட் அது எப்படிப்பட்டதாக இருந்துச்சு. ஸோ அதாவது என்னோட பயாலஜிக்கல் ஃபீலிங் ஒரு மேனா எனக்கு என்னென்ன மாதிரி உணர்வுகள்லாம் இருந்தது, அதை நான் ஓவர் கம் பண்ணி ரொம்ப கஷ்டப்பட்டு என்ன நானே கண்டிஷன் பண்ணி, கண்டிஷன்னா ஒரு வெல் ட்ரெயின்டு ஒரு டாக் இல்லைன்னா நம்ம கோயிலில் பார்க்குற ஒரு வெல் ட்ரெயின்டு ஒரு எலிஃபென்ட் பார்க்குறோம்ல, காட்டு யானை கிட்ட பக்கத்தில் போக முடியுமா, அடிச்சு கொண்டுரும் இல்லையா? ஆனால் ஒரு கோயில் யானை நல்லா ஃப்ரெண்ட்லியாக நமக்கு தலையில் தும்பிக்கரணத்தை வச்சு ஆசீர்வாதம் பண்ணுதுன்னா என்ன மீனிங்னா, it is conditioned to be very very good ஒரு டொமஸ்டிகேட்டட் எலிஃபென்ட். அதே தான் நானும் ஃபீல் பண்ணுறேன். ஸோ நான் இந்த வீடியோவில் என்னன்னா, கிட்டத்தட்ட ஒரு மேனோட பெர்ஸ்பெக்டிவ், அவனோட எண்ணங்கள், என்ன ஓட்டங்கள் எப்படிலாம் இருக்கு அப்படிங்கிறத ரொம்ப டீட்டெயிலாக ஃபைன் டியூன் பண்ணி உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஒரு நல்ல கணவனா, எக்ஸலண்ட் கணவனா இருக்கிறதுக்கு எனக்கு இருந்த பெரிய சேலஞ்சு என்ன அப்படின்னா, பயாலஜிக்கலாக என்னோட உணர்வுகளில் நான் என்ன ஃபீல் பண்ணேன் அப்படின்னா, ஒரு ஆணா எனக்கு பெண்ணை பற்றி தெரியாது. ஏன்னா அவங்களோட என்ன ஓட்டங்கள் என்ன, அவங்க பயாலஜிக்கலி எப்படி இருக்காங்க அப்படிங்கிற லைஃப்பை நம்ம வாழவே இல்லை. நம்ம வெளியிலேருந்து தான் விட்னஸ் பண்ணுறோம். ஸோ ஒரு பெண்ணை பற்றி என்னால் சொல்ல முடியாது. ஆனால் ஒரு ஆணா என்னை பற்றி என்னோட உணர்வுகளை நான் வந்து கவனித்து பார்த்துருந்துருக்கேன். இன்ஃபேக்ட் ஒரு புக்கே எழுதியிருக்கேன். ஸோ அந்த அனுபவத்திலேருந்து என்னால் சொல்ல முடியும் என்னன்னா, ஒரு ஆண் அப்படிங்கிறவனுக்கு 1 to 1 ஒரே ஒரு பெண்ணை நம்ம கல்யாணம் பண்ணி திருமணம் பண்ணி அவங்களோடயே நம்ம ஒரு ரிலேஷன்ஷிப்பை வச்சு அவங்களோடயே கடைசி வரைக்கும் அந்த 1 to 1 நம்மளோட எண்ணங்கள், ஃபோக்கஸ், அன்பு, லவ், அஃபெக்ஷன் எல்லாம் அவங்க கிட்ட மட்டும் இருக்கிற மாதிரி நம்ம பயாலஜிக்கலா அப்படிப்பட்ட ஒரு உயிரினம் இல்லை. இதுதான் என்னோட ஸ்ட்ராங் பிலீஃப். அப்ப 1 to 1 நம்ம இருக்கிறோமே, கணவன் மனைவி அப்படிங்கிறது ஒருவருக்கு ஒருத்தி அப்படின்னு சொல்றோமே, அப்படி வாழ்றோம் நம்ம அப்படிங்கிறது என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு சிறந்த வாழ்க்கை. அது வந்து ஹியூமனிட்டியில பல ஆயிரம் வருடங்களா ஈவன் தோ நம்மளோட இன்ஸ்டிங்க்ட் வந்து பயாலஜிக்கலா நமக்கு வந்து இந்த 1 to 1 வாழ்றதுக்கு நம்ம வயர்டா இல்லை. அப்படி இருந்தாலும் இந்த நம்ம உலகம் முழுக்க வெஸ்டர்ன் கண்ட்ரி ஒரு யூரோப்பியன் கண்ட்ரிஸ் எந்த வளர்ந்த நாடுகள்லையும் பெரும்பாலான நாடுகளில் இந்த 1 to 1 தான் என்கரேஜ் பண்றாங்க. ஈவன் நம்ம சொல்லுவோம் வெஸ்டர்ன் கண்ட்ரிலலாம் அவங்களாம் அப்படி இருப்பாங்கப்பா, இப்படி இருப்பாங்கப்பா, அங்கெல்லாம் இதெல்லாம் சகஜம், அதெல்லாம் சகஜம். ஆனால் எத்தனையோ செலிபிரிட்டிஸை நீங்கள் யோசிச்சு பார்த்தீங்கன்னா, பொலிட்டீஷியன், செலிபிரிட்டிஸ் எல்லாருமே அவங்க திருமணத்துக்கு அப்பாற்பட்ட உறவுகளில் எங்கேயாவது இருந்திருந்தாங்கன்னா அந்த நாட்டிலையுமே அவங்கள பிடிச்சி கிளி கிளி கிளின்னு கிழிச்சு அசிங்கப்படுத்திடுவாங்க. ஸோ நம்ம சமுதாயம் எப்படி உலகமெல்லாம் பொதுவாக கட்டமைக்கப்பட்டிருக்குன்னா, இந்த ஒருவனுக்கு ஒருத்தி அப்படிங்கிறதுல ரொம்ப ஸ்ட்ராங்காக அதை பிலீவ் பண்ணுது. நானும் அதை தான் பிலீவ் பண்ணுறேன். அதுதான் ஹியூமனிட்டிக்கு ரொம்ப நல்லது அப்படிங்கிறத ஸ்ட்ராங்காக 100% நம்புறேன். ஆனாலும் நான் என்ன சொல்ல வரேன்னா, உள்ளுணர்வு படி நம்ம அந்த 1 to 1க்கு ரெடியாக இருக்கோமா? அவர் இயற்கையாகவே நம்ம 1 to 1 அப்படின்னா என்னை பொறுத்த வரைக்கும் கிடையவே கிடையாது. அதை வந்து நம்ம தான் வளர்த்துக்கணும் அந்த மாதிரி ஒரு கேரக்டரையும் ஹேபிட்டையும். அது வந்து இப்போ என்னோட ஜென்ரேஷனில் நானே அதை புரிஞ்சுக்கிட்டு அந்த கேரக்டர்ஸ் எல்லாம் வளர்த்துக்கிட்டேன். ஆனால் இப்போ என்னோட குழந்தைகளெல்லாம் வளர்க்கும் போதே நம்ம சின்ன வயசுலேருந்தே நிறைய அவங்களுக்கு கண்டிஷன் பண்ணி அவங்களுக்கு சில உண்மைகளை சொல்லி அவங்கள நம்ம அழகாக க்ரூம் பண்ணோம்னா அவங்க ஒரு அட்லசென்ட் அடல்ட்ஹுட் வரும்போது நேச்சுரலாகவே அவங்களுக்கு 1 to 1 தான் வாழணும், அதுதான் நல்லது அப்படிங்கிற ஒரு புரிதலோட வளருவாங்க. ஸோ அந்த கண்டிஷனிங் அவங்களுக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் இருக்கும். என்னை பொறுத்த வரைக்கும் நம்ம எல்லாருமே ஒரு மேமல் தான், அதாவது அனிமல் தான். பேசிக்கலாக நம்ம பயாலஜிக்கலி நம்மளும் ஒரு அனிமல் தான். நம்ம சொல்லுவோம்ல, குரங்குலேருந்து தான் வந்தோம் அப்படின்னு சொல்கிறோம்ல. ஸோ நம்ம அந்த உள் உணர்வு அப்படிங்கிறது அந்த விலங்கியல் உணர்வு தான். இந்த ஹியூமனிட்டி அப்படிங்கிறதே ஒரு ஆர்டிஃபிஷியலான ஒரு பிஹேவியர் தான், ஃபார் குட் ரீசன்ஸ். அதனால தான் நம்ம மனுஷங்கள் அப்படின்னு சொல்லி பெருமைப்பட்டுக்கிறோம். அதாவது நம்மளோட உள் உணர்வுகளே அதையே நம்ம கண்டிஷன் பண்ணி நம்ம இந்த சமுதாயத்துக்கு ஏற்ற மாதிரி ரொம்ப அழகா ஒரு கேரக்டரிஸ்டிக்ஸை நம்ம டெவலப் பண்ணி நம்ம ஒவ்வொரு ஜெனரேஷன் ஆஃப்டர் ஜெனரேஷன் அந்த ஹியூமனிட்டியில் உயர்ந்து உயர்ந்து போகிறதுக்கு முயற்சி பண்ணுறோம், முயற்சி பண்ணணும். ஸோ நம்மளோட இந்த ப்ராப்ளமே என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தா, நம்மளோட உள்ளுணர்வுக்கு அகெயின்ஸ்டாவே நம்ம எப்போவுமே வாழ வேண்டியது சில நேரங்கள் இருக்குது. நம்மளோட அந்த உள்ளுணர்வு எல்லாம் சரியா அப்படின்னு பார்த்தா அது எல்லாமே அனிமல் இன்ட்யூஷன். ஸோ அதை கில் பண்ணிட்டு தான் சில நேரம் நம்ம ஒரு மனுஷனாக வாழ வேண்டியது இருக்குது. அப்படி வாழும்போது தான் நம்மளோட எமோஷன்ஸ், நம்மளோட உள்ளுணர்வுகளையே நம்ம கண்ட்ரோல் பண்ணி அதையும் தாண்டி நம்ம மனிதனாக வாழும்போது தான் நம்ம அதில் ஒரு உண்மையான ஒரு சந்தோஷத்தையும் ஒரு பெருமையும் ஒரு ப்ரைடையும் நம்மளால பார்க்க முடியுது. இதுதான் இந்த சமுதாயத்துக்கும் ரொம்ப நன்மையை தருது அப்படின்னு நான் ரொம்ப ஸ்ட்ராங்காக நம்புறேன். எல்லா நேரங்கள்லையும் சில ஆண்களால் அந்த உள் உணர்வை ஜெயிச்சுட்டு ஒரு மனுஷனா வாழ்றதுக்கு முடியல. இது இயற்கையான ஒரு விஷயமா நடந்துட்டே இருக்கு. இதனால தான் இந்த டிவோர்ஸுக்கும் இன்ஃபிடிலிட்டி, அதாவது ஒரு ரிலேஷன்ஷிப்புக்கு நடுவில் இருக்கக்கூடிய அன்ஃபெய்த்ஃபுல்னஸும் உருவாகுது. அதனால தான் உறவுகளை தாண்டிய சில ரிலேஷன்ஷிப்புக்கும் சில ஆண்கள் போயிடுறாங்க. ஸோ அந்த எமோஷன்ஸை ஸ்ட்ராங்காக நம்ம ஜெயிக்கணும். நம்மளோட உள் உணர்வு தான் அது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். ஏன்னா அது வந்து பயாலஜிக்கலான ஒரு ஃபீலிங் அண்ட் ஒரு எமோஷன். ஆனால் எல்லா பயாலஜிக்கல் எமோஷன்ஸையும் நீங்கள் இது எனக்கு இயற்கையாக வர உணர்வு, நான் இதை செஞ்சு தான் ஆகணும் அப்படின்னு நம்ம நினச்சோம்னா நமக்கும் ஒரு குரங்குக்கோ ஒரு நாய்க்கோ இல்லைன்னா ஒரு மிருகத்துக்கும் எந்த ஒரு வித்தியாசமும் இல்லாமல் போயிடும். உள் உணர்வாக இருந்தாலும் அதை கொன்னுட்டு நம்ம மனிதனாக வாழ்றதுக்கு தொடர்ந்து முயற்சி எடுக்கணும். இந்த ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரிலேஷன்ஷிப் அப்படிங்கிறதுல ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் சொல்லித்தரேங்க. என்னன்னா, நம்மளோட முதல் பாதி வாழ்க்கை அப்படிங்கிறது நம்ம பேரண்ட்ஸ் கூட சேர்ந்து வாழும்போது அங்கே அன்கண்டிஷ்னலாக நம்மளை லவ் பண்ணுறதுக்கு, நம்ம மேலே கேர் கொடுக்கறதுக்கு, தன்னோட உயிரை கூட பணயம் வச்சு நம்ம உயிரை காப்பாற்றுறதுக்கு, எந்நேரமும் நம்மளை பற்றியே சிந்திக்கிறதுக்கு நம்மளுக்கு பேரண்ட்ஸ் இருந்தாங்க. அப்பா இருந்தாங்க, அம்மா இருந்தாங்க, நம்மளோட கூட பிறந்த அண்ணனும் தம்பியுமே இருந்தாங்க. அதே மாதிரி அந்த second half of the life அப்படின்னு சொல்கிறது, கல்யாணம் அப்படின்றதுக்கப்புறம் ஒரு புது குடும்பத்தை உருவாக்குறோம் இல்லையா? இந்த நம்மளோட பேசிக்காக நம்ம பிறந்து வளர்ந்த குடும்பத்திலிருந்து வெளியே போய் இன்னொரு குடும்பத்தை உருவாக்குறோம். அப்போ ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் என்னை பொறுத்த வரைக்கும் என்ன நம்ம ரொம்ப ஸ்ட்ராங்காக புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, ஃப்ரீடம். நான் தனியாக இருந்தால் எனக்கு ஃப்ரீடம், நான் நினச்சதெல்லாம் செய்யலாம், லிபர்ட்டி அப்படின்னு சொல்கிறோம். இந்த உடல்ல இந்த உயிர் ஒட்டிக்கிட்டு இருக்குல்ல, அது வெளியில போச்சுன்னா அது கூட ஒரு ஃப்ரீடம் தான், அது கூட ஒரு லிபரேஷன் தான். ஆனால் இது இந்த உடல்ல ஒரு உயிர் இருக்கும்போது அதில் கொஞ்சம் ஒரு பிரச்சனை, ஒரு ஸ்ட்ரெஸ் இருக்குது. ஆனால் அதில் தான் உயிர் இருக்குது, அதில் தான் சந்தோஷமே இருக்குது. ஸோ நான் தனியாகவே இருப்பேன், என் இஷ்டத்துக்கு நான் வாழ்வேன் அப்படின்னு சொல்கிறது தப்பு இல்லைங்க, அதில் கொஞ்சம் உண்மை இருக்குதான். ஆனால் அதே சமயம் ஒரு பார்ட்னர், இப்போ அவங்க இந்த முதல் பாதியில் நான் சொன்ன மாதிரி அப்பா இருந்தாங்க, அம்மா இருந்தாங்க, நம்ம மேலே அன்கண்டிஷ்னலாக லவ் பண்ணுறதுக்கு ஒருத்தவங்க இருந்தாங்கல்ல, அதே மாதிரி ஒரு சில உறவுகளை நம்ம உருவாக்கணும், நம்ம நர்ச்சர் பண்ணி இந்த வளர்க்கணும். அந்த ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல வந்து பயாலஜிக்கலாகவே நம்ம பிளெஸ்டு, இயற்கையவே நமக்கு அப்படிப்பட்ட பேரண்ட்ஸை கொடுக்குது. ஆனால் ரெண்டாவது ஹாஃப் இருக்குல்ல, அது உங்களோட கடமை. நீங்கள் தான் இந்த உலகத்தில் அப்படிப்பட்ட ஒரு மனிதரை பிடிக்கணும். உலகம் ரொம்ப பெரிய உலகம், பலாயிரம் மக்கள் வாழக்கூடிய இந்த பூமியில் ஒரே ஒரு பார்ட்னர் உங்களுக்கு உங்கள் அப்பா அம்மா மாதிரி, உங்கள் அண்ணன் தம்பி மாதிரி உங்கள் மேலே அன்கண்டிஷ்னலாக லவ் பண்ணுறதுக்கு வாய்ப்பை நீங்கள் உருவாக்கி கொடுக்கணும். அதுதான் உண்மையான ஒரு பிளிஸ். நான் சம்பாதிச்ச பணம், எங்கள் அப்பா அம்மா எனக்கு கொடுத்த பணம், வீடு, இதெல்லாம் என் ஹஸ்பண்ட் கிட்ட இருந்து நான் ரொம்ப ஜாக்கிரதையாக பாதுகாப்பேன் அப்படின்னு நினைக்காம, அதே மாதிரி இந்த பக்கம் என் ஒய்ஃப் எதையும் பிடுங்கிட்டு போயிடக்கூடாது என்கிட்ட இருந்து. நான் சம்பாதிக்கிற பணம் என்னோடது, அவ சம்பாதிக்கிற பணம் அவளோடது. குழந்தை இருந்துச்சுன்னா நம்ம யூரோப்பியன் ஸ்டைலில் நீ வந்து சாப்பாடு ஹோட்டலில் போய் சாப்பிட்றோம், 1000 ரூபா பில்லு வருது அப்படின்னா குழந்தைக்கு ஒரு 300 ரூபா ஆச்சு, நீ 150 ரூபா கொடு, நான் 150 ரூபா கொடுக்குறேன், நான் சாப்பிட்றதுக்கு நான் 400 ரூபா கொடுக்குறேன், நீ 400 ரூபா கொடுக்குறேன்னு பேசுகிற கல்ச்சர் எனக்கு என்னமோ அதில் நம்பிக்கை இல்லை. சில பேருக்கு ஒர்க் ஆகலாம். ஆனால் அதை விட எது முக்கியம் அப்படின்னா, நான் நிம்மதியாக இருப்பேன், என்னோட அக்கௌண்ட்ஸை பார்த்துக்கிறதுக்கு என் ஒய்ஃப் இருக்காங்க, அதெல்லாம் நான் போய் யோசிச்சுக்கிட்டு டென்ஷன் ஆக வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா அது அவங்களுக்கு ரொம்ப நல்லா வரும். என்னோட பேங்க்ஸ், என்னோட அக்கௌண்ட்ஸ் எல்லாத்தையும் அவங்க ரொம்ப நல்லா பண்ணிக்குவாங்க. அதே மாதிரி அவங்களும் நிம்மதியாக தூங்கலாம். சில முக்கியமான முடிவுகளெல்லாம் அவர் எடுத்துக்குவார். அதே மாதிரி பணம் சம்பாதிக்கிறத நான் மட்டும் பண்ணணும்னு அவசியம் இல்லை, அவர் ஓடி ஓடி சம்பாதிக்கிறாரு. ஸோ இந்த குடும்பத்துக்கு அவரும் கான்ட்ரிபியூட் பண்ணுறாரு. இன்னும் சொல்லப்போனால் என்னோட அப்பா அம்மா என்ன எந்த அளவுக்கு சந்தோஷமாக பார்த்துக்கிட்டாங்களோ, நான் எப்படி நிம்மதியாக என் வீட்டில் இருந்தேன், எனக்கு என்ன ஆனாலும் என்னோட அப்பா அம்மா பார்த்துக்குவாங்கன்னு நினச்சனோ, அதே மாதிரி என்னோட கணவர் என்ன பார்த்துக்குவாரு, என்னோட மனைவி என்ன அப்படி பார்த்துக்குவாங்க, தன்னோட உயிரை அடமானம் வச்சாது என் உயிரை காப்பாற்றுவாங்க இப்படின்னு மியூச்சுவலா ரெண்டு பேரும் இருந்தா அந்த உறவு எவ்வளோ குவாலிட்டியா இருக்கும். நான் சொன்ன மாதிரி ரொம்ப சிம்பிள். உங்களோட ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல உங்களுக்காக சில பேர் இப்படி இருந்திருக்காங்க, அப்பா அம்மா அண்ணன் தம்பின்னு. அதே மாதிரி செகண்ட் ஹாஃப்லையும் நீங்க இப்படிப்பட்ட ஒரு நல்ல பார்ட்னரை உருவாக்குனா அது உண்மையிலேயே ஒரு பிளிஸ். இயற்கையில இந்த மாதிரி அன்கண்டிஷனல் லவ்வோட இருக்கக்கூடிய ஒரு ஜோடி பறவைகள் இருக்குங்க. அதுவும் இதுல பியூட்டி என்ன தெரியுமா, அந்த பறவையை நான் நேராகவே அந்த பறவைகளை பார்த்துருக்கேன், நீங்களும் பார்க்க முடியும், வாய்ப்பு இருக்கு. காரணம் என்னன்னா, நம்மளுடைய தமிழ்நாடு, கேரளா இந்த மேற்கு தொடர்ச்சி மலைகளில் இந்த பறவைகள் இன்னைக்கும் இருக்கு. அது பேர் வந்து ஹார்ன் பில் அப்படின்னு சொல்ற பறவை. இது வந்து அது பறந்து போகும்போது நான் பார்த்தேன், நல்ல பெரிய ஒரு நம்ம கொக்கு சொல்லுவோம்ல அப்படின்னா ஒரு ஈகிள், அந்த அளவுக்கு பெரிய சைஸா இருக்கும். பிக்சர்ல நீங்க பாத்தீங்கன்னா அதுக்கு வந்து ஒரு பெரிய மூக்கு இருக்கும். இந்த பறவைகளை பத்தி சொல்லும் போது என்னன்னா, இது வந்து ஜோடியா ரொம்ப அன்போட ட்ரஸ்டோட ரெண்டும் வாழும். இதுல இந்த பெண் பறவை அது வந்து முட்டையிடும் போது பெரிய மரத்துல இயற்கையாவே இருக்கக்கூடிய அந்த ஒரு துளை, ஒரு பொந்து இல்லைன்னா ஒரு ஓட்டை அப்படி சொல்லுவோம்ல, அதுக்குள்ள போயிட்டு முட்டையிட்டு தான் என்ன பண்ணும்னா அந்த பெண் பறவை உள்ளேயே இருந்துரும். அதனுடைய இறகுகள் எல்லாம் பிச்சு அந்த கூடுகள்லேயே போட்டுட்டு பறக்கவே முடியாது. அந்த ஒரு சூழ்நிலைக்கு தன்னை தானே உருவாக்கிட்டு அந்த கூடுக்குள்ளேயே இருந்துரும். அது மட்டும் இல்லாம எந்த துளை வழியா உள்ள போச்சோ அந்த மரத்துக்குள்ள, அந்த துளையை வந்து சீல் வச்சிரும். சீல்னா கம்ப்ளீட்டா மண்ணு, அதுக்கப்புறம் வேஸ்ட்டு, அதோட எச்சம், சலைவா இதை வச்சு அந்த ஆணும் பெண்ணும் சேர்ந்து அந்த என்ட்ரன்ஸை ஃபுல்லாக கொஞ்சம் கொஞ்சமாக மூடி வெறுமனே ஒரு சின்ன ஒரு ஓட்டை மட்டும் இருக்கிற மாதிரி விட்டுரும். இப்போ ஒரு லாங் பீரியட் மேபி ஒரு 3லேருந்து 6 மாதம் அந்த குஞ்சு பொறிச்சு அதுங்க எல்லாம் திரும்ப வெளியே வர்றதுக்கு ஆகும். இந்த பீரியடுக்கு இப்போ அந்த பெண் பறவைக்கு உணவு கொடுக்கணும் அப்படின்னா எங்கேருந்து உணவு வரும்? அதுதான் அதோட ரெக்கைகள் எல்லாத்தையும் பிச்சு உள்ளே போட்டுருச்சு, பறக்க முடியாது. அந்த என்ட்ரன்ஸையும் ஃபுல்லாக சீல் வச்சு மூடிருச்சு. எதுக்காகனா வெளியிலேருந்து வேற ஏதாவது வேட்டையாடுற விலங்குகளோ பறவைகளோ இந்த கூட்டுக்குள்ளே வந்து அட்டாக் பண்ணிடக்கூடாதுன்னு ஃபுல்லாக மூடிடும். இப்போ உணவுக்கு என்ன பண்ணுன்னா இந்த ஆண் பறவை தான் இப்போ ஃபுல்லாக ரெஸ்பான்சிபிள். அந்த பெண் பறவை உயிரோடு இருக்கிறதுக்கே இந்த ஆண் பறவை தான் ஃபுல்லாக ரெஸ்பான்சிபிள். அப்போ அந்த ட்ரஸ்ட்டை பாருங்க இயற்கையில் எப்படி பண்ணியிருக்குன்னு. அந்த பெண் பறவை வந்து உள்ளுக்குள்ளே நம்பிக்கையாக உள்ளே இருந்துரும். பல மாதங்கள் இருந்து குஞ்சு பொறிச்சு எல்லாம் பெருசாகி அதுக்கப்புறம் தான் வெளியே வரும். அந்த பீரியட் ஃபுல்லாக இந்த பெண் பறவையும் அந்த குஞ்சுகள் பொறிச்சு வந்துச்சுன்னா அதுக்கான உணவுகளையும் யார் கொண்டு வரான்னா இந்த ஆண் பறவை வெளியில போய் தேடி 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 எடுத்துட்டு வரும். அது சும்மா சாதாரணமான எடுத்துட்டு வராதான். அந்த பறவைக்கு பிடிக்கிற உணவாக தேடி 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 அதுவும் நியூட்ரிஷியஸாக பல விதமான உணவுகளை விதவிதமாக பூச்சியிலிருந்து பழங்கள்லேருந்து பல வகை கொண்டு வந்து கொடுக்கும். அப்படி கொடுக்குற ஏதாவது ஒரு உணவை வந்து அந்த பெண் பறவைக்கு பிடிக்கலன்னா அப்படியே ரிட்டர்ன் கொடுத்துருது, அதை தூக்கி போடுறது, திரும்ப போய் தேடி கொண்டு வந்து புதுசாக உணவு கொண்டு வந்து கொடுக்குது. அந்த அளவுக்கு ஒரு ஸ்ட்ராங் பாண்டிங் இந்த ஹார்ன்பில் பறவைகளுக்கு இருக்கு. இது வந்து ரொம்ப ஃபேசினேட்டிங்காக இருந்துச்சு. நாம இயற்கையிலேருந்தே நிறைய உதாரணங்கள் எடுத்துக்கலாம். நம்மளால வந்து நான் சொன்ன மாதிரி நம்மளோட உள் உணர்வு வந்து ஒரு விலங்கியல் உணர்வு. ஒரு ஆணா இத்தனை வருட அனுபவத்துலேருந்து ஸ்ட்ராங்காக சொல்லுவேன், நமக்கு வந்து உள்ளுக்குள்ளேருந்து அந்த விலங்கியல் உணர்வு தான் இருக்கு. ஒரு நாய் மாதிரி ஒரு குரங்கு மாதிரி ஒருவனுக்கு ஒருத்தையெல்லாம் வாழாம அந்த பவுண்டரியை தாண்டி ஏதாவது செய்ய முடியுமான்ற எண்ண ஓட்டங்கள் வரதான் செய்யும். ஆனால் அதையும் தாண்டி இந்த ஹார்ன்பில் மாதிரி நம்ம ஸ்ட்ராங்காக ஒருவனுக்கு ஒருத்தியா அந்த ட்ரஸ்டோட வாழும்போது நம்மளோட அந்த முதல் பாதியில நம்ம பேரண்ட்ஸ் நம்ம மேலே வச்சிருக்க அன்கண்டிஷனல் லவ்வை நம்ம நம்ம ஒய்ஃப் மேலேயோ இல்லை ஒய்ஃப் நம்ம மேலேயோ வைக்கும் போது அதில் கிடைக்கிற சந்தோஷம் அது எல்லாருக்கும் கிடைக்காது. அது ஒரு பிளிஸ். அந்த நிலையை அடையிறதும் அவ்வளோ எளிமை கிடையாது. இந்த ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரிலேஷன்ஷிப் இப்போ நான் 25 வருஷம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்கிறேன். எந்த உரசலும் இல்லாமல் எந்த பிரச்சனைகளும் இல்லாமல் ரொம்ப ஸ்மூத்தாகவே அப்படி வந்துச்சானா வராது. அதுக்கு நடுவில் குட்டி குட்டி பிரச்சனைகள்லாம் வரும். எல்லாத்தையும் தாண்டி தாண்டி அந்த ரிலேஷன்ஷிப்பை ஒரு பெரிய ஆலமரத்தை வளர்க்குற மாதிரி நம்ம தொடர்ந்து நர்ச்சர் பண்ணி வளர்க்கணும். அப்படி வளர்த்துக்கிட்டே இருக்கும்போது ஒவ்வொரு ஸ்டேஜ்லையும் அது வளர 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 நம்மளால அந்த ரிலேஷன்ஷிப் எவ்வளோ ஸ்ட்ராங் ஆகுது அப்படிங்கிறத நம்மளால் உணர முடியும். அதுதான் நமக்கு ஒரு பிளிஸ்ஃபுல் ஃபீலிங்கை கொடுக்கும். நன்றி.